என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியின் நாள், ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். ஆண்டவர் நம்மேல் எவ்வளவு அன்பு கூர்ந்து ஒவ்வொரு நாளையும் ஒரு பரிசாக நமக்கு கொடுக்கிறார். ஆகவே ஒரு நாளை துவங்கும் பொழுது 1000 கவலைகள் மனதில் இருந்தால் கூட, இந்த நாள் என் ஆண்டவர் எனக்கு பரிசாக கொடுத்த ஒரு நாள் என்று சொல்லி நீங்கள் அந்த நாளை துவங்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களை இந்த பூமியில் படைத்த ஆண்டவர் உங்களை அழகான தன் மகனாக மகளாக பார்க்கிறாள். எந்த ஒரு தாயும் தனக்கு பிறந்த தன் குழந்தையினிடத்தில் குறைவுகளை பார்ப்பதில்லை. அந்த குழந்தை கருப்பாய் இருந்தாலும் அழகின்றி இருந்தாலும் அந்த தாய்க்கு அந்த பிள்ளை விசேஷமான பிள்ளை. அந்த பிள்ளையை கொஞ்சும் பொழுது எவ்வளவு அழகான வார்த்தைகளை சொல்லி அந்த தாய் அந்த பிள்ளையை கொஞ்சுகிறாள். அதே போலதான் ஆண்டவருக்கு நீங்கள் பிரியமான பிள்ளைகள். ஆண்டவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், நான் தகுதி இல்லை, என் வாழ்வில் எல்லாம் குறைவுகள் என்று. ஆனால் கர்த்தர் உங்களை பார்க்கும் பார்வை வேறு. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை எப்படி பார்க்கிறார் என்று சொல்லி ஒரு வேத வசனத்திலிருந்து உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 12வது வசனம். அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள். நீ தேடிக் கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். ஆண்டவர் உங்களை எப்படி சொல்லுகிறார் தெரியுமா? பரிசுத்த ஜனம் என்று சொல்லுகிறார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் உங்களை கழுவி இருக்கிறதா? நீங்கள் யார் தெரியுமா? பரிசுத்தமுள்ள ஜனங்கள். நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். உங்களுக்குள் இருக்கிற ஆவி கிறிஸ்து இயேசுவின் ஆவி. ஆகவே பிதா உங்களை பார்க்கும் பொழுது தன் குமாரனை பார்ப்பது போல உங்களை பார்க்கிறார். தன் குமாரனை நேசிப்பது போல உங்களை நேசிக்கிறார். இயேசுவை எப்படி பார்க்கிறாரோ அதே போலதான் ஆண்டவர் உங்களையும் பார்க்கிறார். கூடவே வசனம் சொல்கிறது, நீ தேடி கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் யார் தெரியுமா? பரிசுத்தம் உள்ள ஜனங்கள், தேவனால் மீட்கப்பட்டவர்கள், தேடி கொள்ளப்பட்டவர்கள். எதை தேடுவோம்? விலையேற பெற்ற ஒன்று தொலைந்து விட்டால் தேடுவோம். சில வேளைகளில் ஒரு ரூபாய் எல்லாம் சிலருக்கு ஒன்றுமே இல்லை. அது ஒரு ரூபாய் தானே, போனால் போகட்டும் என்று சொல்வார்கள். இல்லை 10 ரூபாய் தானே, போனால் போகட்டும் என்று சொல்வார்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை தேடி தேடி கண்டுபிடித்தார். வாலிப மகனே, வாலிப மகளே, உன் வாழ்க்கை எங்கேயோ தொலைந்து போயிருந்தது. இந்த நல்ல மேய்ப்பர் இயேசு எப்படி காடுகளிலும் மலைகளிலும் அலைந்து திரிந்து ஒரு மேய்ப்பன் தன் ஆட்டை தேடுகிறானோ அதுபோல உன்னை தேடி கண்டுபிடித்து தோள்களில் சுமந்து கொண்டிருக்கிறார். நீ யார் தெரியுமா? ஆண்டவரால் தேடிக்கொள்ளப்பட்டவர், ஆண்டவரால் தனக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர். கூடவே வசனம் சொல்கிறது, கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். இவ்வளவு உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிற ஒரு ஆண்டவரை இருதயத்திலிருந்து மனமாற நேசிக்க பழகுங்கள். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை தேடி கண்டுபிடித்தேன், உன்னை கைவிடவே மாட்டேன். இதுதான் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற நம்பிக்கையின் வார்த்தை. இந்த அழைப்பில் கவனமாக இருங்கள். நான் ஆண்டவருக்கு பரிசுத்தம் உள்ள ஜனம், ஆண்டவரால் மீட்கப்பட்ட ஜனம். என்னை என் ஆண்டவர் தேடி கண்டுபிடித்திருக்கிறார், என்னை கைவிடவே மாட்டார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, எவ்வளவாய் எங்களை நேசிக்கிறீர், எவ்வளவாய் எங்கள் மேல் அன்பு கூறுகிறீர், உம்முடைய ஜனத்தை எவ்வளவாய் நேசிக்கிறீர். இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஜனம் என்றும் உம்மால் மீட்கப்பட்ட ஜனம் என்றும் சொல்லுகிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேடி கண்டுபிடிச்சிங்கப்பா. தொலைந்து போய் கிடந்த உம்முடைய பிள்ளைகளை தேடி கண்டுபிடித்து நீ எனக்குரியவன் எனக்குரியவள் என்று சொல்லி அவர்களை கைவிடாமல் காத்து நடத்துவதற்காக கரம் பற்றினீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். கைவிடாதீங்க ஆண்டவரே. வாழ்க்கையில் புயல்களும் அலைகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் பரிசுத்த வாழ்வுக்குரிய சோதனைகளும் வரும் பொழுது கர்த்தருடைய வலதுகரம் அவர்களை பற்றி பிடித்து கொள்ளட்டும் அப்பா. அவர்களை கைவிடாது நீர் காக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன். இரட்சகரும் மீட்பருமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை தேடி கண்டுபிடித்திருக்கிறார், கைவிடவே மாட்டார். நீங்கள் அவரை பற்றி கொள்ளுங்கள், அவர் உங்களை நடத்துவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.